ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு தான் அங்கே சூப்பரான கோதுமை மாவு போண்டா செய்ய போகிறோம். இந்த போண்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் கோதுமை மாவு இருந்துச்சுன்னா டக்குன்னு நீங்கள் ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. சரியான டேஸ்ட்டாக இருக்குங்க, வேலையும் ரொம்ப ஈஸி. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துட்டு பச்சை மிளகா வந்து ரெண்டு இல்லைன்னா 3 சேர்த்துக்கலாங்க. தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க, அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் 2 கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்குறாங்க. இது கூட தேவையான அளவு 1/4 கப்பு தயிர் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம ஒன்று போல் கலந்து விடலாங்க. இப்போ இதை நல்லா ஒன்று போல் கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாங்க. ஒரே இதாக அதிகமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து தான் மாவு பிசையணுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இது மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம இந்த மாவு பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம எடுத்து கிள்ளி போகிற மாதிரி இருக்கணுங்க. மாவு பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுறணும். அதுக்கப்புறமா எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பாலாக எடுத்து நம்ம இதில் எண்ணெயில் போட்டுக்கலாங்க. இது வேலை வந்து ரொம்ப ஈஸிங்க. கோதுமை மாவு வச்சு டக்குன்னு இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். ஈவினிங் டயத்தில் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நம்ம சின்ன சின்ன பாலாக நம்ம இந்த எண்ணெயில் போட்டுக்கலாங்க. போட்டதுக்கப்புறமா உடனே திருப்பிடாதீங்க, கொஞ்சம் ஓரளவு வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு நல்லா எலும்பி வந்திருக்கு பாருங்கள். நம்ம தயிர் சேர்த்ததுனால தான் இந்த மாதிரி எலும்பி வருது. சப்போஸ் தயிர் வந்து இல்லைன்னா நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக கொஞ்சமாக பேக்கிங் சோடா கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்திங்கன்னா பேக்கிங் சோடா சேர்க்க தேவையில்லை. இப்போ நல்லா இதை திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அப்போ தான் ஈவனாக எல்லாம் ஒரே பக்கமாக வெந்து வரும்.
ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து வருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்து வச்சிடலாம். இதுக்கு வந்து எண்ணெயும் அதிகமாக இழுக்காதுங்க. இப்போ இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம இதே மாதிரி போண்டா போட்டு எடுத்துடலாங்க. இப்போ இதுவும் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாம். இது கூட தேங்காய் சட்னி இல்லைன்னா பொட்டுக்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் பொட்டுக்கடலை சட்னி தாங்க செஞ்சுருக்கேன். பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, உப்பு, இஞ்சி இது மட்டும் தாங்க சேர்த்து அரைச்சிருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த கோதுமை மாவு போண்டா ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.